அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விஷயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்கோம். அடுத்தவர்களுடைய குறையை தேடித் திரிகின்ற பொழுது என்னுடைய மகனுடைய குறையை ஒருவன் தேடினால் எப்படி ஆத்திரம் வரும்? என்னுடைய மனைவியுடைய குறையை ஒருவன் தேடினால், என்னுடைய வாப்பாவுடைய குறையை, என்னுடைய உம்மாட குறைய, என்னுடைய சகோதரிகளுடைய குறை, என் அண்ணன் தம்பியுடைய குறையை ஒருவன் தேடினால் எப்படி ஆத்திரமா இருக்கும் எனக்கு? அப்ப இது மாதிரி தான் அவனுக்கு இருக்கும். அதனால பிறருடைய குறை தேடித் திரிகின்ற விடயத்திலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது நாங்கள் விரும்பி தேடல. இப்ப நாங்க வெளியூர்ல இருக்கிற நாங்கள் தான் எங்களுக்கு டைம் கிடைச்சா ஃப்ரெண்ட்ஸோட பொழுதுபோக்கா பேசினோம்னா என்ன செய்வோம்? நாங்க பேசுவோம். நாங்க குறை தேடுறோம். அதற்கும் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறாங்க. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது யா அய்யுஹல்லதீன ஆமனு, யாருக்கு சொல்றாங்க அல்லாஹ்? விசுவாசிகளேன்னு சொல்றான். மக்களை பொதுவாக இருக்கல, அல்லாஹ் என்ன செய்யறான்? ஈமான் கொண்ட விசுவாசிகளே இஜ்தனிபு கசீரம் மினல் லன். நமக்கு எல்லாம் தெரிஞ்ச குர்ஆன் வசனம் அடிக்கடி கேட்டிருக்கிறோம். என்ன? சில எண்ணங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த பாதல் லன்னி இஸ்முன், உங்களுடைய எண்ணங்களில் சிலது பாவமாக அமைந்துவிடும். ஃபலா தஜஸ்ஸசு, அடுத்தவர்களுடைய குறையை என்ன செய்யாதீர்கள், துருவி துருவி ஆராயாதீர்கள். அல்லாஹ் பாதுகாக்கும். நவுது பில்லாஹி மின்ஹா. வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசி திரியாதீர்கள். அல்லாஹ் இப்படி செய்யற ஆட்களுக்கு என்ன சொல்றான் தெரியுமா? ஒரு உதாரணத்தை கேட்கிறான். அயுஹிப்பு அஹதுக்கும், நீங்க விரும்புவீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். நீங்க விரும்புவீங்களா? ஐயாவுக்குள்ள லஹ்ம அஹீஹி மைத்தன், ஒரு சகோதரன் அவன் உசிரோடு இருக்கானா பரவாயில்லை, மௌத்தா போனதுக்கு பின்னால அவன் மாமிசத்தை மையத்துடைய இறைச்ச நீங்க தின்ன விரும்புவீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். சுப்ஹானல்லாஹ். மௌத்தாயி 2 நாள் வீட்டுக்குள்ள இருக்க விடுவோமா? நாம மையத்தை 2 நாள் நமக்கு வச்சுட்டு இருக்கேனுமா? எவ்வளவுதான் அன்புல உச்சத்துல இருந்தாலும் மௌத்தா போனா என்னதான், அதோட சரி. இங்க போய் வாருங்கன்னா மையத்து வீட்டுக்கு போயிட்டு தான் வாரேன்னு சொல்றேன். ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, அவர் மன்னரா இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு அவரை பேரை சொல்லி இன்னார் இவ்வளவு பதவியில உள்ளவர், இப்படியானவர், அவருடைய வீட்டுக்கு போய் வாரேன்னு யாரும் சொல்ல மாட்டோம். எல்லாரும் ஜனாசா, எல்லாரும் மையத். அது பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எத்தனையோ கோடீஸ்வரர் எல்லாம் போயிட்டாங்க. அதனால அல்லாஹ் கேட்கிறான், உங்களுடைய ஒரு சகோதரன் அவன் இறந்ததற்கு பின்னால நீங்கள் அவனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு விரும்புவீர்களா? அல்லாஹ் பதில் சொல்றான், ஃபக்கரீத்துமு, நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, விரும்ப மாட்டீர்கள்.
நீங்கள் அப்ப என்ன அர்த்தம்னா, நாங்க புறம் பேசி திரிவது, கோல் சொல்லி திரிவது, அடுத்தவர்களுடைய குறையை ஆராய்வது எதற்கு சமம்? சகோதரன் இறந்ததுக்கு பின்னால அவனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம். அவுதுபில்லாஹி மின். அப்படி நாம யோசிச்சுட்டா சரி. நாம் ஒருத்தரை பத்தி பேசக்குள்ள நாம் என்ன செய்யறோம்? அவருடைய இறைச்சி சாப்பிடுறோம். நம்ம அநேகமா சாகர்ல நோம்புலாம் நோம்பு திறக்கக்குள்ளாம் பேச ஆரம்பிச்சா நம்ம இருக்கிற இறைச்சி போதும், நம்ம கிட்ட இருக்கிற சிக்கன் மட்டன் போதும் நமக்கு. அப்ப அதனால அன்புக்குரிய சகோதரர்களே, ஏன் இதுக்கு நம்முடைய நாவு தான் என்ன செய்கிறது? காரணமாக அமைகிறது. அவனுடைய விபரீதம் நாவுக்கு தெரியாது, நாவு உணராது. அதனால சொல்லுவாங்க, நாவுக்கிட்ட சொல்லுமா மேன உறுப்புகள், நீ சும்மா பேசுறாய், வாங்குற அடியெல்லாம் நாங்க, அடி வாங்குறதெல்லாம் யாரு? நாங்க. நீ சும்மா பேசி போட்டு பாதுகாப்பா உள்ளுக்கு இருந்துருவாய். ஆமா, தன்னோ ஓட்டுக்குள்ள மறைஞ்சிருக்கிற மாதிரி நீ இருந்துடுறாய். வாங்குற கட்டுறதெல்லாம் என்ன? கல்லால் அடிக்கிறான், கன்னத்தில் அறைகிறான், முதுகுல அடி குட்டிக்கிறான், குத்துறான், உதைக்கிறான், இதெல்லாம் நடக்குது. எதனால? அந்த வார்த்தையினால. அப்ப அது பாதுகாப்பா இருந்து எங்கேயாவது நாக்கு இழுத்து பிச்சையாம கேள்விப்பட்டீங்களா? அது ஆயிரத்தில் ஒன்று நடக்கும். விட்டுச்சாண்ட சொத்தையில மூஞ்செல்லாம் என்ன செய்யும்? ரத்தம் வரும். அந்த நாவு உள்ளுக்க சும்மா இருக்கும், பல்லு பறக்கும், நாவு சும்மா இருக்கும், கண்கள் குருடாகும், நாவு சும்மா இருக்கும். அதனால அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நாவு மிக பயங்கரமானது இந்த சந்தர்ப்பங்கள்ல. அது அல்லாஹ்கிட்டையும் வெற்றி பெறக்கூடியதும் நாவு தான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, புறம் பேசுவது என்றால் என்னன்னு சஹாபாக்களுக்கு ஒரு சந்தேகம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அத்தத்ரூன மல் கீபா, புறம் பேசுறண்டா என்ன? அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹு ரசூலு அலம், யார சொல்ல எங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, திக்ருக அஹாக பிமா யக்ரஹு, உங்களுடைய சகோதரன் எதை வெறுக்கின்றானோ அதனை நீங்க என்ன செய்கிறது, அதை பற்றி பேசுகிறது. உங்களுடைய சகோதரன் நீங்க பேசினா எது அவனுக்கு பிடிக்காதோ, அவனுக்கு வெறுப்பா அமையுமோ, அதை பத்தி என்ன செய்கிறது, நீங்கள் பேசுகிறது. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலா, நாங்க பேசுற விஷயம் அவர்கிட்ட இருந்தா இதுக்கு உண்மையத்தான் நாங்க பேசுறோம், நாங்க பேசுற விஷயம் அவர்கிட்ட இருக்கு, அதைத்தான் நாங்க பேசுறோம், அப்படித்தான் நாங்க சொல்றோம். நாங்க இல்லாததை சொல்லலையே, அவர்கிட்ட இருக்கிறத தான் சொல்றோம். அதை பத்தி இல்ல, அவர்கிட்ட இருக்கிறத தான் நாங்க இல்லாத சொல்லலையே, இப்படி நாங்க பேசுறோம். பேசக்குள்ள என்ன செய்யற, அவர்கிட்ட இருக்கிறத தான் நாங்க பேசுறோம், இல்லாத ஒன்றையும் பேசலையே, அப்படி நாமளே என்ன செய்யறது, அதுக்கு பதிலை கொடுத்துக்கிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்கான ஃபீஹி மா தகூலு, நீங்கள் சொல்வது அவரிடத்தில் இருந்தால் நீங்கள் புறம் பேசிவிட்டீர்கள்.
நீங்க பேசுறது அவர்கிட்ட இருக்குத்தான், ஆனா அவருக்கு அவரை பத்தி நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? புறம் பேசி விட்டீர்கள். நீங்கள் பேசுவது அவரிடத்தில் இல்லாவிட்டால் நீங்கள் அவர் மீது அவதூறு கூறிவிட்டீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப இருக்கிறத பேசினாலும் பிழை, இல்லாதத பேசினாலும் பிழை. இருக்கிறத பேசினால் புறம் பேசுகிறோம், நாங்களுடைய சகோதரனுடைய மாமிசத்தை தின்றது சமமாகுது. இல்லாதத பேசினால் நாங்கள் என்ன செய்கிறோம்? அவதூறு சொல்றோம். அவதூறுடைய விளைவுகள் நமக்கு தெரியும், அது பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, நாவினால் நாங்கள் பயன்படுத்துகின்ற மிக மோசமான விஷயங்கள் ஒன்று புறம் பேசுதல். இரண்டாவது அந்நமீமா, கோல் சொல்ற. கோல் சொல்ற. இப்ப நம்மளோட பாசையில சொல்றேன்னா நாம இந்த போட்டு கொடுக்குறேன், போட்டு கொடுக்குறேன், இப்படி நாங்க அந்த பாசையில சொல்ல நம்மட அநேகமா நம்மளோட ஊர்கள்லாம் அப்படி சொல்லுவோம், போட்டு கொடுக்குறாங்க, நல்லா போட்டு கொடுத்துட்டா என்ன, எங்களுடைய மேனேஜர்கிட்ட போட்டு கொடுத்துட்டேன்னா என்ன, போட்டு கொடுக்குறாங்க, நல்லா போட்டு கொடுக்குறாரு, எங்க வாப்பா கண்ணு நீ நல்லா போட்டு கொடுத்துட்டா என்ன அப்படி கேட்பார் அவர். இன்னொரு போட்டு கொடுவாயும் இருக்கு. நம்மளோட ஊர்ல திருவிழா போனா எவ்வளவு ஆனா மீட்டருக்கு மேல போட்டு கொடுங்க, அந்த போட்டு கொடுவா இது இல்லை, மீட்டருக்கு மேல என்ன செய்யுங்க போட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த போட்டு கொடுவா கூடுதலா காசு தாங்கன்னு அர்த்தம். இந்த போட்டு கொடுவ வேற மாதிரி போட்டு கொடுக்குறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலமாக்கள் இந்த நமீமா, இந்த கோல் சொல்வதென்றால் என்ன என்று சொல்லுகின்ற பொழுது, ஹியல் அல்காலத்து பைனன் நாசி முனக்குலுல் அக்பாரி பைனஹும் அலா ஜிஹத்தில் இஃசாத், குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் ஒருவர் பற்றிய செய்தியை மக்களுக்கு பரப்புதல். அவர் பரப்புற செய்தி என்னத்தை ஏற்படுத்துதான்? குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற அமைப்பில் அமைகிறது. இப்படி உலமாக்கள் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத நம்மாம், கோல் சொல்பவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான். நவுதுபில்லாஹி மின் ஸாலிக். எவ்வளவு கஷ்டப்படுறோம் சுவர்க்கம் போறதுக்கு, சுவர்க்கம் போறதுக்கு எவ்வளவு கஷ்டம். அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அம் ஹஸிப்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னah, நீங்க சுவர்க்கம் போறதுக்கு கஷ்டப்படாம சுவர்க்கம் போகலாம்னு நினைச்சு கொண்டிருக்கீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். நாங்களும் என்ன செய்யறோம்? எங்களால் முடிந்த அளவு சுவர்க்கம் போகணும்னு ட்ரை பண்றோம். ஆனா இந்த சின்ன விஷயங்களால் என்ன செய்கிறது? சுவர்க்கம் போறது தடை செய்யப்படுது. நாங்க முந்தையும் பார்த்திருக்கோம். லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உறவுகளை துண்டித்து வாழ்பவன் சுவர்க்கம் போக மாட்டான். அது மாதிரி இந்த கோல் சொல்லி திரிபவன் சுவர்க்கம் போக மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீராஜ் செல்லுகின்ற பொழுது நரகத்திலே ஒரு கூட்டத்தை எட்டி பார்த்தார்கள். அவர்களுக்கு செம்பினால் நகங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த நகங்களால் அவர்கள் முகங்களை, தங்களுடைய முகத்தை, மேனியை கிழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், இப்படி ஒரு கூட்டம் இருக்கிறது, யா ஜிப்ரீல், இவர்கள் யார் என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், முஹம்மதே, இது உன்னுடைய உம்மத்தை சேர்ந்தவர்கள், உன்னுடைய உம்மத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் உலகத்தில் இருக்கின்ற பொழுது என்ன செய்தார்கள் தெரியுமா? அடுத்தவர்களை பற்றி கோல் சொல்லி திரிந்தார்கள். சுப்ஹானல்லாஹ். இவர்கள் அடுத்தவர்களை பற்றி அவருடைய மானத்தை வாங்குகின்ற அளவு அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்தன. அதனாலதான் இவர்களுக்கு இந்த தண்டனை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, கோல் சொல்லி திரிந்தா இந்த நிலைமை என்ன செய்யும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். மறுமை நாளில் அல்லாஹ் நரகத்தில் எப்படி தண்டனை தருவான்றதை நாங்க ஒவ்வொருவரும் நாம நினைச்சுக்கணும். நம்ம, நானும் நீங்களும் இந்த உணர்வு எங்கள்கிட்ட இருக்குமே ஆனால் எங்களுடைய நாம என்ன செய்வோம்? சரியான முறையிலே பயன்படுத்தலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்ற பொழுது வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா, கோல் சொல்லி குறை சொல்லி புறம் பேசி திரிகிறவர்களுக்கு என்னதான் கேடுதான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான். கோல் சொல்லி புறம் சொல்லி அடுத்தவர்களை குறைய ஆராய்ந்து தெரிஞ்சோம்னா என்ன செய்யும்? அல்லாஹ் பாதுகாக்கணும், எங்களுக்கு கேடுதான். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கு பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த கபரிலே வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த கபருலே வேதனை செய்யப்படுபவர் யார் தெரியுமா? அம்மா அஹதுஹுமா ஃபகான யஸ்ஆ பின் நமீமா. ரெண்டு கபரை பற்றி சொன்னார்கள். அதில் ஒரு கபர் ஃபகான யஸ்ஆ பின் நமீமா, இந்த கபூரிலே வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். என்ன காரணம் தெரியுமா? இவர் உலகத்திலே வாழ்கின்ற பொழுது கோல் சொல்லி திரிந்தார், அடுத்தவரை பற்றி போட்டு கொடுத்தவர் தான் இவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மிக கவனமாக இருக்கணும் இந்த புறம் பேசுதல், கோல் சொல்லுதல். மூணாவது நாவினால் ஏற்படுகின்ற ஆகப்பெரிய அபத்தம் தான் அல் கதிப், அவதூறு சொல்லுதல். அடுத்தவர்களை பற்றி அவதூறு சொல்லுதல். அவதூறுண்டா என்ன? இல்லாததை கட்டி சொல்ற, இது இருக்கிறத சொல்லி திரிற. புறம் பேசுறது, கோல் சொல்றதெல்லாம் இருக்கிறத சொல்றது. அவதூறுண்டா இல்லாததை சொல்லுதல். அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷிஅல் ஃபாஹிஷத்து ஃபில்லதீன ஆமனு லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா. நம்பிக்கை கொண்டோர்களிடையே இத்தகைய மானக்கேடான விஷயங்கள் பரவ வேண்டும் என ஆசைப்படுகின்றார் யார் ஆசைப்படுகின்றார்களோ, இத்தகைய மானக்கேடான விஷயங்கள் பரவ வேண்டும் என யார் ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் நோவினை தரும் வேதனை உண்டு என்று அல்லாஹ் சொல்றான். மானக்கேடான விஷயங்கள் பரவணும்னு ஆசைப்படுற பரப்புறது.
கதுப், அவதூறு சொல்லித் தருவது. இவருக்கு ஆக்ராவுல புறம் பேசுகிறால் கோல் சொல்பவர்கள் ஆக்ரா வர சொல்றாங்க. இவருக்கு எங்க உலகத்திலும் அவருக்கு இழிவு கிடைக்கிறது. நவுதுபில்லாஹி, அல்லாஹ் பாதுகாக்கணும். அவதூறு சொல்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆக நோவினைப்பட்டது, அவர்கள் வேதனைப்பட்டது எப்ப? பத்ர் யுத்தத்தில், உஹது யுத்தத்தில் பல்லடைஞ்சதுக்கா, அல்லது அவரை தாய்வுக்கு போய் கல்லடிப்பட்ட போது அது நடந்துச்சு? நுபுவத்தில் எத்தனையோ அவர்களுக்கு என்ன செஞ்சுச்சு, வேதனைகள் சோதனைகள் ஏற்பட்டன. அப்போவெல்லாம் அப்படி கவலைப்படவில்லை. எப்ப கவலைப்பட்டார்கள் என்றால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது, உம்மஹாத்துல் முஃமினீன் எங்களுடைய தாயின் மீது அவதூறு சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட வேதனை வேறு எப்போதும் பட்டது கிடையாது. அல்லாஹ் தஆலா அந்த வேதனையிலிருந்து சந்தோஷத்தை கொடுப்பதற்கு அல்லாஹ் வஹியை ஒரு மாச காலத்துக்கு அவங்களுக்கு வஹி வரவே இல்லை. அவ்வளவு காலமும் ரசூலுல்லாஹ் வேதனைப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உட்பட எல்லோரும் கவலையிலே வேதனையிலே இருந்தார்கள். இப்படி வேதனை எதன் மூலமாக வந்தது என்றால் அவதூறு. சும்மா யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மள ஒருவருக்கு அவதூறு சொல்லப்பட்டால் நம்முடைய குடும்பம் எப்படி வேதனையா இருக்கு? உற்றார் உறவினர்கள், சகோதரர்கள், நம்முடைய அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க? தாங்கேலுமா யாருக்காவது? அல்லாஹ் அந்த நிலைமையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ரத்த இர்ல அஹீஹி ரத்தல்லாஹு அலைஹி வஜ்ஹஹு மினன் நாரி யௌமல் கியாமா. யார் ஒருவர் தன் சகோதரனின் மானத்துக்காக போராடி, தன் சகோதரனின் மானத்துக்காக போராடி அதனை தடுத்து விடுகிறாரோ, அல்லாஹு தஆலா அவரின் முகத்தை நரகத்திலிருந்து தடுத்து விடுகிறார். சுப்ஹானல்லாஹ். எனக்கு இல்ல, ஒரு சகோதரனுக்கு ஒருவர் அவருடைய மானம் போகின்ற அளவுக்கு ஒருவர் குறை சொல்லுகிறார் அல்லது படுதூர் சொல்கிறார், அதை தடுத்து நிறுத்தணும். அது சமூகத்துடைய கடமை, நம்முடைய கடமை. அதை நாம் என்ன செய்யணும்? இல்ல அப்படி இல்ல, நாம உடனே விசாரிப்போம், அதை கேட்போம் அப்படின்னு உடனடியாக அதை தடுத்து நிறுத்தினால் அல்லாஹ் எங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கணும். நம்மகிட்ட இல்லாத விஷயமே அதுதான். நம்மகிட்ட இல்லாத பேசுறான், நாம எப்படி அவன்கிட்ட வானான்னு சொல்றது? நாம யோசிக்கிறோம் அப்படித்தானே. ஒரு ஆளை பத்தி பேசக்குள்ள நாம சொல்ல ஏன் நமக்கு வீண் வம்பு, அப்படிதான் நாம யோசிக்கிறோம். ஒருவர் ஒரு ஆளை பத்தி பேசுறாரு, நாம கேட்கிறோம், அத இல்ல அப்படி இல்லைன்னு நாம சொல்றோம். ஏன் சொல்றோம்டா, நமக்கு ஏன் வீண் வம்பு? ஒன்று அவனோட முகப்பத் இல்லாம போய்த்திரும், அவனோட முகப்பத் என்ன செஞ்சிடும் இல்லாம போய்த்திரும், இல்லாட்டி அவன் நமக்கு மாற தொடங்குவான். இதால நமக்கு வீண் வம்பு தேவையில்லை. ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லித்தரல.
உண்மையிலே அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நான் என்ன செய்யணும்? அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்தது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மூணாவது விஷயம் இந்த அவதூறு. நாலாவது நாவினால் ஏற்படுகின்ற ஒரு விஷயம் பொய், அல் கிது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயத்துல் முனாஃபிக்கு ஸலாஸ், ஒரு நயவஞ்சகனுடைய அடையாளங்கள் மூன்று. அதுல முதலாவது என்ன? இதா ஹத்தத கதப, பேசினால் பொய் பேசுவான். வாய் திறந்தா என்னன்னா பொய் மட்டும்தான் வரும். சில ஆட்களுக்கு யோசிச்சு பாருங்க, பிசினஸ் செய்கிற ஆட்கள் அநேகமாக பிசினஸ் செய்கிற ஆட்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும், அதிகமாக என்ன செய்வாங்க? பொய்யைத்தான் பேசுவார்கள். எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் அப்படித்தான் இருக்கிறாங்க. கேட்டா அப்படி சொல்லாட்டி பிசினஸ் பண்ண அன்றைக்கு சொல்லுவாங்க. அப்படி பேசலாட்டி என்ன செய்யலாது, பிசினஸ் செய்ய இயலாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். பிசினஸ்ல பரக்கத் வரணும். போய் பேசினா பரக்கத் வருமா? வெளியில லாபம் வாரமா தெரியும், ஆனா அல்லாஹ் கிட்ட என்ன இல்லது, பரக்கத் கிடையாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த விஷயத்தில நாங்கள் கவனமாக இருக்கணும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா உனப்பியுக்கும் பி அக்ஸரில் கபாயிரி, பெரும் பாவங்களில் ஒன்றை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அக்பிர் லனா யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு சொல்லித்தாருங்க யா ரசூலல்லாஹ்னு கேட்கிறார்கள். முதலாவது சொல்றாங்க, அல் இஷ்ராக்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல், ஷிர்க். இரண்டாவது வ உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோருக்கு நாங்கள் நோவினை செய்தல். மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வகான முத்தக்கியன் ஃபஜலஸ. ரசூலுல்லாஹ் இந்த ரெண்டையும் சொல்லிட்டு கொஞ்சம் சாந்தி இருந்தால் எழும்பி உட்கார்ந்தாங்க. சாந்தி இருந்தவர் எழும்பி உட்கார்ந்தார். நாங்களும் பேசக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் பேசுறேன்டா என்ன செய்வோம்? பழமையா பேசிட்டு இருப்போம், ஒரு பக்கம் சாஞ்சிட்டு இருந்தோம்னா முக்கியமான விஷயம் வந்தா என்ன செஞ்சிருவோம்? கொஞ்சம் எழும்பி உட்காருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாஞ்சி கொண்டு சொன்னவர்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும் கொஞ்சம் எழும்பி உட்கார்ந்தார்கள். எழும்பி உட்கார்ந்து சொன்னார்கள், அலா கவுல ஸூர். ரசூலுல்லாஹ் எழும்பி சொன்னது அலா கவுல ஸூர், அலா கவுல ஸூர், அறிந்து கொள்ளுங்கள், அது பொய் சொல்வது. என்னது பெரும்பாவங்கள்ல மிக முக்கியமானது ரசூலுல்லாஹ் எழுந்து சொல்றாங்க, அலா கவுல ஸூர், பொய் பேசுவது, பொய் பேசுவது என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஃபமா சால யுகர்ரிருஹா ஹத்தா குல்னா லைத்தஹு சகத. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் தொடர்ந்து இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களே, நாங்கள் நினைத்தோம் இவர் திரும்ப திரும்ப சொல்வதை நிறுத்த மாட்டாரா என்று நாங்கள் நினைக்கின்ற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள்.
எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பொய் பேசுவது இன்னைக்கு சாதாரண விஷயமாக என்ன செய்கிறது, மாறிவிட்டது. அது எங்களால் இலகுவாக, நிறைய பேர் அப்படி இலகுவாக கருதுவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மிக முக்கியமாக இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன, நேரம் நமக்கு இடம் கொடுக்காமையினால் மிக முக்கியமாக நான்கு அம்சங்கள் நாவினால் நாங்கள் வெளிப்படையாக சொல்கின்ற நான்கு அம்சங்கள். ஒன்று, புறம் பேசுதல். கட்டாயமாக நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம். அந்த புறம் பேசுதல் தான் அதிகமாக நம்மளிடத்தில் என்ன செய்கிறது, காணப்படுகிறது. தர்காவை வெறுக்கிற நாங்கள், ஷிர்கை வெறுப்பவர்கள், ஷைத்தான் இந்த அடிப்படையிலே எங்களை கெடுக்க நினைக்கிறான். இரண்டாவது அன்னமீமா, கோல் சொல்வது. கோல் சொல்கின்ற விஷயம் மிக கவனமாக நாங்கள் பக்குவமாக இருக்க வேண்டும். மூன்றாவது அவதூறு கூறுதல். நான்காவது பொய் பேசுதல். எனவே இந்த விஷயங்களில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் சொன்னார்கள், அம்சிக் அலைக லிசானக, நாவை என்ன செய்யுங்கள், கட்டுப்படுத்துங்கள். இன்னொரு சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் தன்னுடைய இரண்டு உதடுகளுக்கு வாய்க்குள்ள இருக்கின்ற உறுப்பையும் இரண்டு கால்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய மர்மஸ்தானத்தையும் அவர் பாதுகாப்பதாக எனக்கு உத்தரவாதம் தருகிறாரோ, பிணை நிற்கிறாரோ, அவருக்கு நான் சுவர்க்கத்துக்கு பிணை நிற்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். இது ரெண்டையும் பாதுகாத்து அவருக்கு என்ன கிடைக்குமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் கேரண்டி பண்றேன், அவருக்கு சுவர்க்கம் கிடைக்கிறது. அப்ப மிக கவனமாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லுகின்ற பொழுது, இத்தகுன்னார விஷிக்தி தம்ரா, ஈச்சம்பழத்தின் ஒரு துண்டை கொடுத்தேனும் என்ன செய்யுங்கள், நரகத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். அவ் ஃபமல்லம் யஜித் ஃபபி கலிமத்தின் தய்யிபா, உங்களுக்கு ஈச்சம்பழம் கொடுக்கிறதுக்கு வசதி இல்லை என்றால், அதை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்யுங்கள், நல்ல வார்த்தைகளை கொண்டு நரகத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாவை இந்த விஷயங்களில் இருந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வார்த்தைகளை சொன்னார்கள். கலிமத்தானி ஹபீபத்தானி அலல் லிசான், நாவுக்கு மிக இலகுவானது, சொல்வதற்கு மிக இலகுவான இரண்டு வார்த்தைகள். ஆனால் அது சகீலத்தானி பில் மீசான், மீசான் என்ற தராசை பாரமாக்குகின்ற ரெண்டு விஷயம் வார்த்தைகள். நாவுக்கு சொல்றது லேசி, ஆனா அந்த லேசான ரெண்டு வார்த்தைகளை பாரமாக்குகிறது, மீசானை பாரமாக்குகிறது. அது மாத்திரமல்ல, ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான, அல்லாஹ்வுக்கு மிக நேசமான ரெண்டு வார்த்தைகள். அப்ப சொல்றதுக்கு லேசி, மீசான் தராசு பாரமாகும். அல்லாஹ்வும் என்ன செய்கிறான், மிக விரும்புகின்ற ரெண்டு வார்த்தைகள் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹில் அலீம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. என்ன அந்த வார்த்தை?
சுப்ஹானல்லாஹில் அலீம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி. அடிக்கடி நாங்கள் இதை என்ன செய்யணும்? சொல்லிக் கொண்டிருக்கோம். சொல்றதுக்கு லேசி சுப்ஹானல்லாஹில் அலீம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி. இந்த ரெண்டு வார்த்தையும் சொல்றதுக்கு லேசி, ஆனால் அதனுடைய பாரதூரம் எது? எங்களுடைய மீசானை பாரமாக்கி சுவர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், பட்டோலை வலது கரத்திலே வைக்கும், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தையாக இருக்கும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, என் அருமை பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அமைய வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் அமைந்தால்தான் நாங்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியும். அதனால குறிப்பாக நாங்கள் எங்களுடைய இந்த ரமலானுடைய காலம், அடுத்த ரமலான் எங்களுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அல்லாஹ் எங்களுக்கு தெரியாது. இந்த காலத்திலே நாங்கள் யாரையாவது மனம் புண்படுகின்ற அளவு எங்களுடைய வார்த்தைகள் இருந்தால் அந்த வார்த்தைகளை அந்த அடியான் மன்னிக்காதவரை என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நாங்கள் யாருக்காவது ஏசி இருந்தால் அந்த அடியான் மன்னிக்காதவரை அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கிடையாது, சுவர்க்கம் போக முடியாது. நாங்கள் யாருக்காவது மனம் நோகின்ற அடிப்படையிலே நாங்கள் ஈடுபட்டிருந்தால் அந்த அடியான் மன்னிக்காதவரை என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ் கிட்ட எங்களுக்கு சுவர்க்கத்தை ஏற்படுத்த முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளவுதான் நாங்கள் இபாதத்தில் இருந்தாலும் அதுக்கு அந்த அடியானிடத்திலே நாங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்களுடைய வார்த்தைகள் மூலமாக, எங்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் உணர்கின்றோமோ அவர்களிடத்திலே நாங்கள் மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்திலே நாங்கள் மன்னிப்பு பெற்றவர்களாக மாற வேண்டும். அடிக்கடி எங்களுடைய நாவை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சைலண்டா போட்டுக்கொள்ளணும். போனை சைலண்ட் போடுற மாதிரி நாக்குக்கு என்ன செய்யணும்? கட்டாயம் சைலண்ட் போடணும் நாங்க. அது எங்களுக்கு சுவர்க்கத்தை பெற்று தரும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, என் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நாங்கள் முடிந்த அளவு, எங்களால் முடிந்த அளவு நாங்கள் அதிகமாக திக்ரு செய்யறதுல, தஸ்பீஹ் செய்யறதுல எங்களுடைய நாவை பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக சுப்ஹானல்லாஹில் அலீம் சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி என்ற வார்த்தையாவது அடிக்கடி சொல்லி மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.